ஜூன் 6ஆம் தேதி மத்திய அரசு உம்மீது போர்ட்டல் அப்படிங்கிறத லான்ச் பண்ண இருக்கிறாங்க. இந்த உம்மீது போர்ட்டல் அப்படின்னா என்னென்னா, வக்ஃபு சொத்துக்களை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்துக்களை அதில் வந்து ஆதாரங்களோடு அதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். 6 மாதங்கள் உங்களுக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளார இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் என்னென்னா, இதை மேனேஜ்மெண்ட் பண்ணுறது இனிமேல் இன்னும் ஈஸியாக இருக்கும். யார் யாருக்கு என்னென்ன சொத்து என்னங்கிறது ஈஸியாக தெரியும். இன்னொன்று அது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
1995ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியால் கொண்டு வரப்பட்ட வக்ஃப் திருத்தம் என்பது it's a land grabbing act. சட்டவிரோதமாக நிலங்களை பிடுங்கிக் கொள்வதற்கு, கொள்ளையடிப்பதற்கு சமமான ஒரு சட்டம். இப்போ மோடி அவர்கள் கொண்டு வந்த வக்ஃப் சட்ட திருத்தம் என்பது என்னன்னா டிரான்ஸ்பரன்சி ஆக்ட், வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரக்கூடிய ஒரு சட்ட திருத்தம். ஆனா பாருங்க, சட்டவிரோதமாக ஒரு நிலத்தை அபகரிக்கக்கூடிய பழைய வக்ஃப் சட்டத்தை அதை வந்து கோர்ட்டு முதற்கொண்டு எல்லாம் வந்து இன்னும் வழக்கில் எடுத்துக்கிறாங்க. ஆமா ஆமா பார்க்கலாம், விசாரிக்கலாம், ஆராய்ச்சி பண்ணலாம். வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரக்கூடிய ஒரு சட்ட திருத்தத்தை it is under dispute, இன்னும் வழக்கு நடந்து கொண்டே இருக்கிறது.
எதிர்ப்பு.
அப்ப எந்த அளவுக்கு வந்து கோர்ட்டு கூட வந்து இதை அணுகிறது என்பது பார்க்க ஒரு விந்தையா இருக்கு. பார்த்தாவே தெரியுது எந்த அளவுக்கு வந்து அது விசித்திரமான ஒரு போக்கு என்பது. இதுல தொடர்ந்து அடுத்த ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பா நான் பார்க்குறேன். இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் ஒன்று பில் வந்திருக்கிறது. அதோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பா இப்போ இன்னும் டிரான்ஸ்பரன்சி வரும். ஏன்னா நீங்க வந்து ஆன்லைன் போர்ட்டலில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எவிடென்ட் இல்லாமல் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு இது பண்ணும்போது ஆதார் கார்டு இது மாதிரிலாம் கேட்பாங்களே, ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப், ஒரு சின்ன பதிவேற்றம் பண்ணுறதா இருந்தால் கூட. அப்போ ஒரு லேண்ட் டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறதா இருந்தால் எல்லா ஆதாரங்களையும் கொடுக்கணும். அப்போ ஆதாரங்களை கொடுக்க முடியாவிட்டால் அந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டி என்று சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டி கூட it becomes a disputed property. அப்புறம் அது என்னங்கிறத பார்க்கணும். அதனால சட்டவிரோதமான ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட வக்ஃப் நிலம் என்று சொல்லக்கூடிய நிலங்கள் எல்லாம் வந்து எப்படிலாம் அப்படி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதோ அவையெல்லாம் இப்போ வெளிச்சத்துக்கு வரும் இதன் மூலமாக. இதை வந்து உங்களை நீங்கள் இதுவும் பண்ண முடியாது. இதை வந்து கோர்ட் தலையிட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. என்ன வெளிப்படைத்தன்மையை எப்படி மறுக்க முடியும்? அதனால ஒரு நல்ல முயற்சி. அதனால இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து நம்ம ஒரு நல்ல காலம் பிறக்கட்டும் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.